கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். எசேக்கியேல் 18:20. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல்தான் இருக்கும். ஆமென். இன்றைய தியான வசனம் அத்தியாவசியமான பொறுப்பு கொள்கையை பற்றியது. இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். இந்த வசனம் நமக்கு போதிக்கும் முதல் பாடம், பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். அதாவது ஒவ்வொருவரின் பொறுப்பு தனிப்பட்டதாகும் என்று ஒருவரின் பாவம் அல்லது நன்மை அவருடைய சொந்த பொறுப்புதான். பாவம் செய்கிறவன் அதன் பொறுப்பை, அதாவது அதன் சம்பளமான மரணத்தை பெற்றுக்கொள்கிறான். ஒரு குமாரன் அவனுடைய தகப்பனின் பாவத்தை சுமக்க முடியாது. அதே போல ஒரு தகப்பன் அவனுடைய குமாரனின் பாவத்தை சுமக்க முடியாது. இதன் மூலம் ஒருவரின் பாவம் அல்லது நீதிக்கான பொறுப்பை அவரே தாங்க வேண்டும் என்பது மிக தெளிவாக விளங்குகிறதல்லவா? அடுத்ததாக இந்த வசனம் போதிக்கும் பாடம் நீதியின் சுயமான தன்மை. இந்த வசனம் மூலமாக தேவன் நம்மீது வைத்திருக்கும் நீதியை கூறுகிறார். ஒருவரின் நீதி அவருக்கே உரியதாகும். அதே போல ஒருவரின் துன்மார்க்கமும் அவருக்கே உரியதாகும். தேவன் ஒருவரின் செயல்களை ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் விசாரிப்பார். மூன்றாவதாக இன்றைய தியான வசனம் போதிக்கும் பாடம் நீதி மற்றும் பாவத்தின் விளைவு.
ஒருவரின் நற்பண்புகள் அவருக்கு நல்லதையும் அவரின் பொல்லாத செயல்கள் அவருக்கு தீமையையும் ஏற்படுத்தும் என்பதை இந்த வசனம் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. பாவம் செய்வோர் அதற்கான விதிகளை அனுபவிப்பார்கள். நீதிமான்கள் அவர்களின் நீதிக்கான நன்மைகளை பெறுவார்கள். வேதத்தில் தேவன் ஒவ்வொரு நபரையும் அவர்களின் சொந்த செயல்களின் அடிப்படையில் தீர்ப்பதை காணலாம். ஒரு நபர் அவர்களின் நீதி அல்லது துன்மார்க்கத்தை கொண்டே மதிக்கப்படுவார்கள். மற்றவர்களின் செயல் அது நீதியோ அல்லது துன்மார்க்கமோ அது இவர்களை பாதிக்காது. அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் பிதாக்களின் பாவங்கள் அல்லது அவர்களின் முன்னோர்கள் செய்த தவறுகளால் தான் தாம் தண்டிக்கப்படுவதாக எண்ணிக்கொண்டிருந்தனர். அதனால தான் தேவன் இந்த வசனத்தின் மூலம் அவர்களுக்கு மிக தெளிவான அறிவிப்பை வழங்குகிறார். ஒவ்வொருவரும் அவரவர்களின் சொந்த செயல்களுக்கான பொறுப்பை அவரவர்களே ஏற்க வேண்டும். இது உங்களுக்கு நல்லா புரியுதுங்களா? பிள்ளைகளுக்காக பிதாக்களும் பிதாக்களுக்காக பிள்ளைகளும் கொலை செய்யப்பட வேண்டாம். அவனவன் செய்த பாவத்தின் நிமித்தம் அவனவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று உபாகமம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. அவனவன் தன் தன் அக்கிரமத்தின் நிமித்தமே சாவான். எந்த மனுஷன் திராட்சை காய்களை தின்பானோ அவனுடைய பற்களே கூசி போகும் என்றும் எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளைச் செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். சண்டைக்காரராய் இருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப தெளிவாக ரோமாபுரியனருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்தில் அழகா சொல்லியிருக்கிறார்.
மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த வசனங்களை எல்லாம் கவனித்து நீங்கள் பார்க்கும்போதே, நாம் எதை செய்கிறோமோ அதனுடைய பலன் நமக்கு மட்டும்தான். நான் நன்மை செய்தால் என் பிள்ளைக்கு நன்மை போகாது. நான் பாவம் பண்ணால் அது என் பிள்ளைக்கு பாவமாகாது. ஆனால் நான் செய்கிற பாவம் எனக்குத்தான் பாவம், அதற்குரிய தண்டனை எனக்குத்தான் கிடைக்கும். அதே போல் நான் 4 பேருக்கு நல்லது செய்தால் அந்த நன்மை எனக்கு தான் வரும். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். எங்கள் அப்பா நிறைய பணம் காசு சேர்த்து வச்சுருக்காரு, அவ்வளவு எனக்கு தான், ரைட். அதே எங்கள் அப்பா நிறைய பாவத்தை சேர்த்து வச்சுருக்காரு, அதுவும் எனக்கு தான் அப்படின்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல. எப்படி உங்களுக்கு பாவம் அவர் செய்த நன்மை அவருக்கு மட்டுமே உரியதோ, அதே போல் அவர் செய்த பாவமும் அவருக்கு மட்டுமே உரியது. அதே போல் நான் செய்கிற நன்மை அதோட பலன் எனக்கு வரும். அதனால தான் இங்கே ரொம்ப அழகாக சொல்கிறாரு, எவன் ஒருவன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இந்த இடத்துல விதை குறித்த ஒரு சிறு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கேட்குறீங்களா? ஒரு பண்ணையார் தன்னுடைய மகன் சூர்யாவுடன் பெரிய பண்ணையை நடத்தி வந்தார். சூர்யா சிறு வயதிலிருந்தே அவனுடைய தந்தையை பின்பற்றி பண்ணையில் வேலை செய்தான். ஒரு நாள் பண்ணையார் தன் மகனிடம், நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடையாக பெறுவோம் என்று கூறி விதை விதைப்பது எவ்வளவு முக்கியமானது என்று விளக்கினார். ஒரு நாள் சூர்யா விதைக்கப்பட வேண்டிய விதைகளை பார்த்து கொண்டிருந்த போது அவன் மிக ஆவலாக இருந்தான். அவன் நல்ல விதைகளை தவிர்த்து தன் சொந்தமாக சில வினோதமான பயனற்ற விதைகளை போட்டான். அவன் நினைத்தது, இது எப்படியும் நல்ல முறையில் வளர்ந்துவிடும், இது சும்மா ஒரு சோதனை தான் அப்படின்னு அவனா நினச்சிக்கிட்டான். எப்படி இருந்தாலும் எந்த விதை போட்டாலும் முளைக்கும்ல, நான் இப்போ போட்டிருக்கேன்ல, இதுவும் நல்லா முளைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். முதலில் விதைகள் அனைத்தும் வளரத் தொடங்கின. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு சூர்யா விதைத்த விதைகள் பொல்லாத முள் கட்டைகளை வளர்த்தன. அவற்றின் கொடுமையை பார்க்க முடியாத அளவுக்கு அவைகள் பண்ணையை மூடின. நல்ல விதைகளை தவிர்த்து சூர்யாவின் பொல்லாத விதைகள் அவனுக்கு தீங்கான விளைவுகளை ஏற்படுத்தின. பண்ணையார் சூர்யாவை அழைத்து, நான் உன்னை எச்சரித்தேனே, நமது செயல்களுக்கு விளைவுகள் இருக்கின்றன. நல்ல விதைகளை விதைத்திருந்தால் நல்ல அறுவடை கிடைத்திருக்கும். ஆனால் நீ தவறான விதைகளை விதைத்ததால் அது உனக்கு தீமையைத்தான் கொண்டு வந்தது என்று சொன்னார்.
உடனே சூர்யா அதை உணர்ந்து தன் தவறுகளுக்கு பொறுப்பேற்று முள்கட்டைகளை நீக்க தொடங்கினான். இதன் மூலம் அவன் நல்ல விதைகளை மட்டும் விதைத்து நல்ல அறுவடையை பெற்றான். அவன் பின் இருந்து கற்ற பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருவரும் அவர்களுடைய செயல்களுக்கு மட்டும் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஒவ்வொருவரும் தங்கள் செயல்களின் விளைவுகளை சந்திக்கின்றனர். சூர்யா தனது சொந்த செயல்களின் விளைவுகளை சந்திக்க வேண்டி இருந்தது. அவன் விதைத்த விதைகளின் அடிப்படையில் அறுவடையை பெற்றான். என்ன, முள்ளு செடியை தான் அவனால் அறுத்து எடுக்க முடிஞ்சது முதல்ல. அடுத்தது, நல்ல செயல்கள் நல்ல விளைவுகளை உண்டாக்கும் அப்படிங்கிறத அவங்க அப்பா சொன்னதுக்கு அப்புறம் உணர்ந்து சூர்யா நல்ல விதைகளை விதைத்த பின் அவன் நல்ல அறுவடையை பெற்றான். இதுவே நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்தும். நற்பண்புகளும் செயல்களும் நன்மையை அளிக்கும். பண்ணையாரின் மகன் தனது செயல்களுக்கு பொறுப்பாக இருந்தான். அவன் தகப்பனின் தவறுகளை சுமக்கவில்லை அல்லது தகப்பன் அவனுடைய தவறுகளை சுமக்கவில்லை. இதுதான் இன்றைய தியான வசனத்தை நமக்கு அந்த வசனத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. இந்த கதையை நம் வாழ்க்கையில் பல்வேறு சூழ்நிலைகளுக்கு பொருத்தமாக கொண்டு வரலாம். நாம் எதை செய்கிறோமோ அதன் விளைவுகளை நாமே சந்திக்க வேண்டும் என்ற உண்மை இந்த கதையின் முக்கிய கருத்தாகும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மனதில் கொண்டவர்களாய் அணு தினமும் தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம். நல்லதையே செய்வோம், நல்ல விதைகளையே விதைப்போம், நன்மையானதையே அறுவடை செய்வோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.